நான் ஒரு விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு பண்ணி ஆகணும். ஏற்கனவே ஐவர் அணின்னு சொல்லிட்டு இருந்தார். அதில் வந்து KP Munusamy முக்கியமாக இருந்தார். என்ன என்னைக்கு நான் அந்த எம்பி சீட்டில் வந்து அம்மா இருக்கிறப்ப கிட்டத்தட்ட 37 எம்பி அடித்தாங்க. ஒன்று ஜெயிச்சது வந்து இன்னொன்று பொன் ராதாகிருஷ்ணன் ஒன்று ஜெயிச்சார், அன்புமணி இந்த பக்கம் ஜெயிச்சார், பாண்டிச்சேரியில் வேறு யாரோ ஜெயிச்சாங்க, 3 பேர். இந்த அன்புமணி இவர் என்ன பண்ணாங்க, சின்னம்மா என்ன பண்ணாங்க, கார்டனுக்கு அவர் இப்போ edappadi பழனிசாமி வர சொன்னாங்க. நான் ஆரம்பத்தில் அந்த விஷயத்தை சொல்லி ஆகணும். வர சொன்னாங்க, கார்டனுக்கு வர சொன்னாங்க. கார்டனுக்கு வர சொல்லி நீ தோத்ததுக்கு நீ தான் காரணன்ற மாதிரி நீயே ஒரு லெட்டர் எழுதாது ராஜினாமா லெட்டர் கொடுக்குற சொல்லி செட் பண்ணி edappadi பழனிசாமி உள்ளே கொண்டு வராங்க. கொண்டு வந்து அங்கே வந்து மேலே உட்காடுறாங்க. edappadi சாமி அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, வந்து உட்காடுறாங்க. அம்மா பார்க்கல. அப்போ சின்னம்மா போய் அம்மாங்களை ஜெயலலிதா அம்மாங்களை சொல்கிறாங்க, இதை மாதிரி edappadi வந்து பழனிசாமி வெயிட் பண்ணுறாரு, காலிலேருந்து வந்திருக்காங்க, என்னவா அவனுக்கு? இல்லை ராஜினாமா லெட்டர் எடுத்து வந்திருக்காங்களாம். எதுக்கு ராஜினாமா லெட்டர் கூப்பிடுங்க அப்படின்னு. இவன் போனவொடனே அப்படியே அழுத மாதிரி இது பண்ணிட்டு லெட்ரு அம்மாங்களை கொடுத்தவொடனே, எதுக்கு ராஜினாமா லெட்டர்? இல்லைம்மா, அந்த அன்புமணி ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம், நானும் அதில் வந்து இன்சார்ஜாக இருந்தேன். என்ன ஏன் காரணம் என்னன்னா, இல்லை அவர் KP Munusamy இருந்தார், அவர் ஜாதிக்காக விட்டு கொடுத்துட்டாரு, வேறு வழி இல்லாமல் எனக்கு சங்கடமாக இருக்குது, அதனால் அம்மாக்கிட்ட இந்த தோல்விக்கு நான் தாம்மா பொறுப்பேற்றணும் எடுத்தாந்து கொடுத்துட்டு, சரி நீ வீட்டுக்கு போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அமுச்சிட்டு அடுத்த 2 மணி நேரத்தில் இப்போ KP Munusamy வந்து கார்டனில் உட்காந்து பேசுகிறாரு, போகிறாரு. அவர் வீட்டுக்கு போகிறார், நல்லா சிரிச்சிட்டு பேசி அனுப்புகிறாங்க அம்மா. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே மினிஸ்டர் பதவி போது, மாவட்ட மினிஸ்டர் பதவி ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க, ரெண்டாவது அடுத்தது வந்து மாவட்ட செயலர் பதவி தூக்குறாங்க. இதை அப்படியே விடுவார், நாளைக்கு அடுத்த நாள் வந்து செக்ரட்டரி வருவாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஏதோ ஒரு போஸ்டிங் போகிறதுக்கு போட்டவுடனே மொத்த மாவட்ட செயலர் பதவி எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டு edappadi யை உள்ளே கொண்டு வராங்க. இது வந்து யார் யாரெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, சின்னம்மாவை வெறுத்து பேசுகிறாங்களா, அவங்களுக்குலாம் இது ஞாபகம் வரணும். அவங்க என்னென்னலாம் உங்களை ஃபேவர் பண்ணி உங்களை ஐவர் அணியில் edappadi யை உள்ளே கொண்டு வரத்துக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ணி கொண்டு வந்தாங்களோ, உங்களை நீங்கள் சிஎம் பதவி, உச்சக்கட்ட பதவி, சிஎம் பதவி, யாருமே கனவு காணாத ஒரு பதவி, அந்த பதவிக்கு உங்களை பரிந்துரை பண்ணி கூவத்தூரில் எடுத்து போய் வச்சு உங்களை இன்றைக்கி வந்து முதலமைச்சரை ஆக்கி அழகை பார்த்து 4.5 ஆண்டு நீங்கள் 4.5 வருஷம் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக நம்ம ஐயா வந்து நான் 10 11 எம்எல்ஏ உங்களுக்கு ஆதரவாக கொடுத்து 4.5 வருஷம் இந்த உலகத்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாகவே உங்களை சிஎம் உலக முதலமைச்சராக தெரியப்பட்டு அறிமுகப்படுத்தின ஒரு ஐயா, இவங்களெல்லாம் நீங்கள் உதறி விட்டுட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தனித்துவம் வாழ்ந்த கட்சி மாதிரியும் தான் அம்மாவோட சிறந்த ஆட்சி அமைக்கிற மாதிரி நீங்கள் வெளியே அந்த கொண்டு வந்ததோட நிலைப்பாடு தான் இன்றைக்கி தோல்வி. இனியும் திருந்தணும் edappadi அவர்கள். உங்களுக்கு சுயநலம் பார்க்காம உங்களை சார்ந்தவங்க உங்களோட அழகு எங்களுக்கு இதுக்கு இல்லாமல் எல்லாரும் பொதுநலமாக சிந்திச்சு தொண்டர்கள் நலன் கருதி எல்லாம் இறங்கி வந்து கீழே எல்லாம் 4 பேரும் சமரசமாக பேசணுன்றது தான் இந்த AIADMK தொண்டனோட இது என்னோட கோரிக்கை. இது.